நான் திரு சத்தியவேல் முருகனார் அவர்கள்ட்டேருந்தே இந்த விவாதத்தை தொடங்குறேன். ஆகம விதிகள் என்ன சொல்லுது? ஒவ்வொரு திருக்கோயிலுக்குமான ஆகம விதிகள்ன்ற அடிப்படையில் அதை பார்க்க வேண்டுமா? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல உங்களுடைய பார்வை என்னங்கய்யா?
நியூஸ் எயிட்டீனுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் சொல்லிக்கொண்டு தொடங்குகிறேன். இந்த ஆகமத்தை பற்றி நீங்கள் கேட்டீர்கள். வேறு ஏதாவது ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஆகமம் இருக்கிறதா என்று சொன்னால், ஆமாம், ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஆகமம் தான். ஆனால் அது நம்முடைய சைவ கோயில்களாக இருந்தால் இருபத்தெட்டு ஆகமங்களோடு தொடர்புடையன. ஆனால் வைணவத்தை பொறுத்தவரை இருக்கிற ஆகமம் மொத்தம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வைகானசம், இன்னொன்று பாஞ்சராத்திரம் என்கின்ற ஒன்று. இப்பொழுது ஆண்டாள் கோயில் வந்து வைகானச கோயில் அடிப்படையிலே இருப்பது. இன்னும் சொல்ல போனால் வைகானசுக்கு கோயில் என்பதே கிடையாது. பிற்காலத்தில் பாஞ்சராத்திரத்தை பார்த்து அவர்கள் வைத்துக் கொண்டார்கள். வைகானச ஆகமத்தில் இது வந்து வானப்பிரஸ்தம் என்பதுதான் அவர்களுக்கு உரிய நெறிமுறைகள் என்று அதிலேயே எடுத்து சொல்லுகின்றது. ஆகவே இந்த கோயில் வந்து வைகானசமாக இருந்தாலும் பாஞ்சராத்திரத்தை தழுவி கொண்டு தான், பாஞ்சராத்திரத்தை சொல்லப்படுகிற வழிபாட்டு முறைகளை தழுவி கொண்டு தான் அங்கே அது நடைபெறுகிறது. எல்லாமே அங்கே அப்படித்தான் போகும். இதில் என்ன மிக முக்கியமானது என்று சொன்னால், இது ஆகமப்படி என்ன தடை இருக்கிறது என்பது தான் இப்போ பேசுபொருளாக இருக்கிறது இல்லையா?
ஆமா.
ஆகவே இந்த ஆகமப்படி இதில் தடை இருக்கிறதா என்று சொல்வதற்கு முன்னால் எனக்கு ஒரு சின்ன விஷயம் எனக்கு ஞாபகம் வருது, அதை சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது இந்த நிகழ்வை பார்க்கும்போதே எனக்கு என்ன நான் நினைவுக்கு வருது என்று சொன்னால், திருப்பாணாழ்வாருடைய வரலாறு எனக்கு ஞாபகம் வருது. இது வைணவ கோயில். இந்த திருப்பாணாழ்வாருடைய வரலாற்றில் பார்த்தோமானால் அவர் பாணர். அதாவது இப்போது சொல்ல போனால் ஏதோ ஒரு தெய்வ திருவருள் பொருத்தம் போல இங்கே இவரும் பாணர், இளையராஜாவும் ஒரு பாணர் தான். இப்போ இந்த திருப்பாணாழ்வாரை வந்து அங்கே ஸ்ரீரங்கத்தை அவர் பாட உள்ளே நினைக்கும் போது உள்ளே செல்வதற்கு இடம் வழி இல்லாத காரணத்தினால ஆற்றங்கரையில், காவிரி ஆற்றங்கரையில் இருந்து அவர் தன் யாழை வாசித்து கொண்டு அது பெருமானை பற்றி பாடி, ரங்கநாத பெருமானை பற்றி பாடிக்கொண்டு அங்கே அந்த இசையால் இறைவனை ஆராதித்து கொண்டிருப்பார். அந்த குடத்திலே அங்கே இருக்கிற காவிரி நீரை எடுத்து ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக வருகிற லோக சங்கார சாரங்கநாதர் என்கின்ற அந்த அர்ச்சகர், தலைமை அர்ச்சகர் அங்கே வருகிறார். அவரை நகருன்னு சொல்றார். அவர் அவர் இறைவனோடு அந்த இசையில லயித்த நிலையில அவர் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அதனால கூட வந்து அர்ச்சகர்லாம் என்ன செய்து நகரு நகருன்னு சொல்லி அவர் நகராத காரணத்தினால கல்லெறிந்து விட்டார்கள் அவர் மேல. அவருக்கு காயமெல்லாம் பட்டு விட்டது. அப்பொழுதுதான் மறுநாள் அவருடைய லோக சாரங்கநாதருடைய கனவிலே பெருமாள், பெரிய பெருமாள் அந்த பேர் நம்முடைய இதில் அவர் வந்து என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஐயோ நீ அவனை போய் இந்த மாதிரி பண்ணிட்டியே, நீ நாளைக்கு என்ன பண்ணுனா உன்னுடைய தோளிலே அவனை சுமந்து வா அவன் அப்படி என்று பெருமானே அவருக்கு கனவிலே கட்டளை இடுகிறார். பெருமாள் கட்டளை ஏற்றுக்கொண்டு மறுநாள் அது நடந்த நீண்ட நெடிய நேரம் அல்லது நீட்டு நீட்டித்து சொல்லுவதில்லாமல் சுருக்கமாக சொல்லு. மறுநாள் அவருடைய க கட்டளைப்படி தோளிலே லோகசாரங்கர் வந்து இவரை திருப்பாணாழ்வாரை தோளியை சுமந்து கொண்டு சந்நிதி முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துகிறார். அங்கே இப்போ ஸ்ரீரங்கநாதர் சந்நிதி முன்னாலே வந்து நிறுத்துகிறார். அங்கே வந்து அவர் வந்து அந்த அந்த யாழ் இசையினால பாடிக்கொண்டே அங்கே ஒரு பதிகத்தை பாடுகிறார். அந்த பதிகம் ரொம்பவும் மிகச்சிறப்பான ஒரு பதிகம். அந்த அமலனாதி பிரான் என்று தொடங்குகிற ஒரு பதிகத்தை பாடுகிறார். அது பாடிய நிலையில அதில் யார் மயங்கினார்களோ இல்லையோ, எல்லாம் உலகமெல்லாம் மயங்கினாலும் கூட அதை விட மிக முக்கியமாக என்னவென்றால் ரங்கநாதரே மயங்கி விட்டார். அதில் வந்து உடனே த அவரை அணைக்கிறார், அவரோடு ஐக்கியமாகி விடுகிறார். அது இதெல்லாம் அவருடைய இந்த இதில் வரலாறு வருவது. இதே மாதிரி தான் இப்போ இந்த பாணர் வந்திருக்கிறார். ilayaraja என்கின்ற பாணர் சொல்லுகிறார். அந்த இடத்துல வந்து என்ன பண்ணார்னா, அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே ஆகம விதி என்று சொல்லி காட்டி அவரை தடை தடை செய்கிறார்கள். இப்பொழுது அவர் வந்து அவர் ஆயிரம் தான் எனக்கு அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னாலும் அவருடைய முகம் காட்டி கொடுக்குது, அவருடைய வருத்தத்தை அவர் முகம் காட்டி கொடுக்குது அந்த நேரத்தில். அதை நம்ம காணொலியில் பார்க்க முடியுது. ஆக அவர் வந்து அவர் தடை செய்யப்பட்டதுனால அவர் மனம் நிச்சயமாக வருந்திருக்கும். அந்த அந்த மாதிரி வருந்திய வருத்தம் யாருக்கு வரும் என்று சொன்னால் ஆண்டாளுக்கு தான் வரும். என்ன காரணம்னா, இது ஆண்டாள் கோயில். இந்த ஆண்டாள் கோயிலில் அந்த ஆண்டாள் வந்து இப்போ மார்கழி மாதம் திருப்பாவையெல்லாம் பாடிட்டு இருக்க நேரம் அந்த அம்மாவுடைய திருப்பாவை முழுமையாக எல்லா இடத்திலும் அனுசந்தானம் செய்யப்படும். ஆகவே அந்த இடத்துல அந்த பாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே அந்த அம்மா யாரை கூட்டிட்டு போறாங்கன்னா எல்லா இடை சிறுமிகளை அழைத்து போகிறார். இடைச்சிறுமிகள் தான் செல்வ சிறுமிகள் என்று அவளை அழைத்து அவளை அழைத்து செல்லுகிறார்கள். அந்த இன்னும் ரொம்ப உரிமையோடு இன்னும் ஒரு பல பாடல், மொத்தம் முப்பது பாட்டு, முப்பது பாட்டில் ஒரு இடத்துல கூட வேறு ஒரு ஒரு குலத்தினரை அவர் குறிப்பிடவே இல்லை. எல்லாம் ஆயர் தான், இடைச்சிறுமியர், பேய் பெண்ணேன் உரிமையோடு அவங்களே கோச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன சொன்னார், ரொம்ப நேரமாயிடும். ஆக ஆயர்களை தான் தோழிமார்களாக கொண்டு வந்து அங்கே உள்ளே அழைத்து வா நம்ம ஆண்டவனை உனக்கு காட்டுகிறேன் என்று அழைத்து செல்லுகிறாள் ஆண்டாள். நன்றாக வந்து அந்த இடத்த நம்ம நோட் பண்ணிக்கணும். அந்த இடைச்சிறுமி தாழ்ந்த குலம் என்று நினைக்கிற அந்த இடைச்சிறுமிகளை கோயிலுக்குள் நான் அழைத்து செல்கிறாள் திருப்பாவையோட. அது முப்பது பாடல்களையும் செய்து அழைத்து போகிறார். இப்போ அந்த ஆண்டாள் என்ன நினைப்பாள்? ஒரு பாணர் வருகிறார், இந்த தாழ்ந்த குலம் என்று சொல்லி அவரை தடுக்கிறார்களே என்று சொன்னால் முதல் மனப்புண் எங்கே வந்து விழும் என்று சொன்னால் ஆண்டாளுடைய மனத்திலே வந்து விழும்.
ஓகே
ஆகவே அந்த ஆண்டாள் இப்போ வந்து பாணாழ்வார்க்கு என்ன நடந்ததோ அதுபோல இவர்களே கூட ஒரு காலத்திலே வேண்டுமானால் ஆண்டாளுடைய அந்த அற்புத ஆற்றல் இருக்கும்போது அந்த அருளாற்றலினாலே இவர்கள் இப்பொழுது தடை செய்தவர்களே அவரையே எக்ஸ் ஒய்ன்னு வச்சு எனக்கு இவர் வந்து என்ன இளையராஜாவா இல்லை வேற அதெல்லாம் கூட வேண்டாம், யாரோ ஒருத்தரை தடை செய்திருக்கிறார்கள், அவர் ஒரு பாணர் என்ற நிலையிலே அந்த ஆண்டாள் நினைச்சு இவர்களையே எப்படி பாணாழ்வார் வரலாற்றில் நடந்ததோ அதுபோல இவரை தோளிலே சுமந்து கொண்டு நீங்கள் வருகிற நேரம் நாள் ஒன்று உண்டு என்று ஆண்டாள் இப்பொழுது திட்டம் போட்டிருப்பாள் என்பது நிச்சயம், திண்ணம், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ஓகே
ஆகவே இந்த நிலையில தடுத்தது கரெக்டா. இப்போ அடுத்த பாட்டு, அடுத்த பாயிண்ட், தடுத்தது ஆகமத்தில் இருக்கா என்று சொன்னால் நான் சொன்னது போல ரெண்டே ரெண்டு ஆகமம் தான் கண்ட்ரோலிங் தி வைஷ்ணவ டெம்பிள்ஸ்.
வைஷ்ணவ டெம்பிள்ஸ். ம்
ஒன்று வைகானசம், இன்னொன்று பாஞ்சராத்திரம். வைகானத்தில் பெரிய அளவுக்கு வழிபாட்டு முறைகள் இருக்காது. அதெல்லாம் ரொம்ப அது வந்து வானப்பிரஸ்த அடிப்படையில் ஆரம்பித்தது, வேதிக்கு தொடர்புடையது. இது முழுக்க முழுக்க இது தென்கலை, தமிழ் கலை. ஆகவே இந்த பாஞ்சராத்திரத்தில் தான் இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கும். இந்த வழிபாட்டு முறைகளை அவங்க தழுவி கொண்டு ஆனால் இந்த வைகானச முறையில் அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது போல ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அது நம்ம அந்த தென்கலைக்கும் வடகலைக்கும் நடைபெறுகிற சண்டைகள் உலக பிரசித்தம். ஆகவே இது இப்படியே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலே இந்த ஆகமம் என்ன சொல்லுகிறதுன்னா, வானப்பிரசத்து இது இது வைகானசத்திலேயும் இந்த ஆகமம் வந்து எதை எடுத்தாலும் இதுலேருந்து தான் தழுவி கொள்கிறது. ஆகவே இதுக்கு ரெஃபரன்ஸ் எது பார்த்தீங்கன்னா பாஞ்சராத்திரம் தான் பார்க்க முடியும். பாஞ்சராத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கு ரத்தனத்திரைன்ட்டு மூணு ஆகமங்கள் இருக்கின்றன. அது வந்து என்னன்னா ஜயாக்கிய சம்ஹிதா, அதுக்கப்புறம் இது பௌஷ்கர சம்ஹிதா, அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து எடுத்து சொன்னோம்னா இது லக்ஷ்மி தந்திரம், அதுக்கப்புறம் இது இந்த சனத்குமார சம்ஹிதா, இப்படியெல்லாம் ஒரு அதான் ரத்தனத்திரயம் என்று எடுத்து அவர்கள் சொல்லுவார்கள்.
ஓகே
அந்த மூன்று இதுலையும் ஒரு இடத்துலையும் அது இல்லை.
சரி.
ஆகமத்தில் இந்த அந்த அர்த்த அர்த்த மண்டபத்தை வேற யாரும் வரக்கூடாது என்று இப்பொழுது மூணு பேரை இங்க வந்து எடுத்து சொல்லுகிறார்களே, அந்த மூணு பேர் மட்டும் இல்லை, அர்த்த மண்டபத்தில் எல்லாரும் வருவாங்க.
ஆமாம்.
இன்னும் சொல்ல போனா ஓதுவார் வந்து பாடுவார், அங்க அரையர்கள் பாடுவார்கள். வைணவத்தில் இருந்தால் அரையர்கள் பாடுவார்கள், மற்ற சைவ கோயிலில் ஓதுவார்கள் பாடுவார்கள். அங்கே அங்கே மடாதிபதிகள் வரலாம் என்று சொல்லுகிறார்கள். நான் இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறேன், மடாதிபதிகள் வந்தாங்கன்னா மடாதிபதிகள் என்ன பிராமண குலத்தை சேர்ந்தவர்களா? எல்லாம் முக்காவாசி மடாதிபதிகளை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்த்த மடங்களை தவிர மற்ற மடாதிபதிகள் அத்தனை அனை அனைவரும் அந்த குலத்தையே சேராதவர்கள், நான் பிராமின்ஸ் தான். அவங்க உள்ள வர்றாங்களே.
அப்புறம் எப்படி மற்றவங்களை உள்ள விட மாட்டேன் என்று சொல்லுவது? ஏன் அவ்வளோக்கு என்ன பெரிய பெரிய விஐபி வந்தால் உள்ள விடுறாங்களே, அது எப்படி மாறுது? அதுக்கும் ஆகமத்துக்கு சம்பந்தமே இல்லை. அந்த ஆகமத்தில் எந்த விதத்துலையும் இந்த நான் சொன்னது போல பாஞ்சராத்திரத்தில் எந்த இடத்துலையும் ஆகம விதி என்று இது காட்டவே முடியாது, காட்டவே முடியாது.
நன்றிங்க.
நான் முழுக்க இந்த ஆகமம் எல்லாம் ஆய்ந்தவன் என்று உலகம் அறிந்த ஒன்று, அதுக்காக தான் எடுத்து சொல்கிறேன்.
ஓ
இதுவாது அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, நாம தான் அப்படி எடுத்து மாற்றி சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் இன்னொரு என்னன்னா, அதில் இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம விவாதம் வரும்போது எடுத்து சொல்லலாம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த முதல் சுற்றில் நான் நிறைவு செய்கிறேன்.
நன்றிங்க, பேசலாம். முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேங்க. ஆம், நன்றி நன்றிங்க. நான் அடுத்த சுற்றுல உங்கள்கிட்ட பேசுறேன்.